ஓம் ஸ்ரீ சாய்ரான் யூடியூப் நேர்களுக்கு வணக்கம் என்னுடைய சேனல் பேர் மாலாஷா டிவை ப்ளீஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் உங்களுக்கு தேவையான அத்தனை வகையான டிப்ஸும் இருக்கும் அதில் அதாவது வந்து பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரத்துக்கு பணப்பிரச்சனை மன உளைச்சல் கடன் பிரச்சனை எல்லாத்துக்குமே வந்து தீர்வு அதில் இருக்கும் நீங்கள் வந்து எந்த விதமான கெட்ட முடிவுக்கும் போக வேண்டிய அவசியமே கிடையாது இந்த டிப்ஸ் எல்லாம் வந்து பண்ணி பாருங்கள் எளிமையான டிப்ஸு வீட்லேயே நீங்கள் வந்து சா இருக்கிற பொருட்களை வச்சுட்டு பண்ணிக்கக்கூடிய தாந்திரிக பரிகாரம் தான் உங்களுக்கு வந்து ஒரு அம்மாவா சகோதரியாக நான் உங்கள் வீட்டுக்குள்ளேயே வந்து யூடியூப் சேனல் மூலமாக வந்து உங்களுக்கு டிப்ஸு சொல்லியிருக்கேன் உங்கள் சகோதரியா உங்கள் அம்மாவாக நீங்கள் என்னை ஏற்றுண்டு அந்த டிப்ஸ் எல்லாம் பண்ணி பாருங்கள் தவறான முடிவுக்கு மட்டும் போயிடாதீங்க ஏன்னா நிறையா எனக்கு ஃபோன் கால்ஸ் வந்து மன உளைச்சலில் தான் பண்ணுறாங்க அதனால தான் நான் இந்த டிப்ஸ் எல்லாம் நிறைய போட்டுகிட்டே இருக்கேன் தயவு செஞ்சு பண்ணி பாருங்கள் அப்புறம் பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்த பிறகு நான் உங்களுக்கு சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள்லாம் தரேன் இன்னொன்னா நீங்கள் வந்து அதுலேருந்து செஞ்சு வெளியில் வந்துக்கலாம் ஓகேங்களா இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எளிமையான டிப்ஸு பரிகாரங்களை சொல்ல போகிறேன் அது ஒன்றா பண்ணி பாருங்க பணத்தை வந்து ஈர்க்கிறதுக்கான ஒரு எளிமையான ஒரு பரிகாரம் சொல்றேன் தாந்திரிக பரிகாரம் நீங்க என்ன பண்ணுங்கன்னா உங்ககிட்ட பணம் தங்கலை பணமே இல்லை அப்படின்னா கூட ஒரு ரூபாய் காயின் ஒரு அஞ்சு எடுத்துக்கோங்க இல்லை அஞ்சு ரூபாய் காயின் இல்லை நோட்டு எது வேணாலும் எடுத்துக்கோங்க உங்க கையில் என்ன இருக்கோ அதை எடுத்துக்கோங்க அதை என்ன பண்ணுங்கன்னா இடது உள்ளங்கை மேலே வச்சுக்கோங்க வச்சுட்டு என்ன பண்ணுங்க வலது உள்ளங்கையால் அதை மா இது பண்ணிக்கோங்க மூடிக்கோங்க மூடிட்டு அதை நல்லா குலுக்குங்க குலுக்கிட்டே இருந்துட்டு என்ன பண்ணணும்னா இப்போ ரூபா நோட்டுனாக்கா சவுண்டு வராது இதே வந்து நீங்கள் காயின் வச்சுருந்தீங்கன்னா சவுண்டு வரும் இது எந்த ஊர் காயினாக வேணாலும் இருக்கலாம் டாலர்ஸாக இருக்கலாம் எதுவாக வேணாலும் இருக்கலாம் அது வந்து சவுண்டு வரும் அந்த சவுண்டு என்ன பண்ணுங்கனாக்கா நீங்கள் நல்லா வந்து உங்களுக்கு நீ என்கிட்ட வந்ததுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அதாவது இப்போ நீங்கள் பணம் நிறையா இருந்தால் எவ்வளோ சந்தோஷப்படுவீங்க உங்களுக்கு பிடிச்சது இருந்தால் உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷம் வரும் அந்த ஃபீலிங் வந்து நீங்கள் அதுக்கு கொண்டு வரணும் கொண்டு வந்துட்டு நீ எங்கே டெய்லியே இதை பண்ணுங்கள் நீங்கள் ரொம்ப நல்லாயிருக்கும் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும் அதாவது கையில் வச்சுட்டு குளுக்கிட்டு நீ எங்கிட்ட இருக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நீ எங்கூடையே இருந்துறேன் நீ நம்ம வந்து யாரையாவது பிடிச்சாங்கனாக்கா அவங்கள சொல்லுவோம் தெரியுமா நீ என்னோடைய கூட வேகிறெல்லாம் சொல்லுவோம் தெரியுமா அந்த மாதிரி நல்லா வந்து கண்ணை மூடிட்டு இது வந்து நல்லா பணத்து மேலேயே கான்சன்ட்ரேஷன் பண்ணி நீங்கள் அந்த ஃபீல் பண்ணுங்கள் அந்த ஃபீல் பண்ண பண்ண என்ன ஆகுனாக்கா அது நம்மக்கிட்டையே வந்து தங்க ஆரம்பிச்சிடும் அது வந்து போகவே போகாது ஏன்னா எப்பவுமே வந்து ஈர்ப்பு சக்தியை வந்து நம்ம தான் கிரியேட் பண்ணிக்கணுமே தவிர தானா வந்து அது உருவாகாது இதை வந்து நீங்கள் டெய்லி பண்ணி பாருங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் அதே காயினே வச்சு டெய்லியே நீங்க பண்ணலாம் எனக்கு வந்து நீ என்கிட்டயே இரு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு நீ இருந்தனாக்க நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே இருக்கலாமே நீ என் கூடவே இரு அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா நமக்கு பிடிச்சவங்கனாக்கா அந்த மாதிரி வந்து அந்த பணத்துக்கிட்ட அதை அது மாதிரி வந்து நீங்கள் பேசிகிட்டே இருங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுடைய இதில் வந்து முன்னேற்றம் தெரியும் இதை தவிர நீங்கள் வந்து உங்களுக்கு தேவை இப்போ ஹிந்துஸாக இருந்தீங்கன்னாக்கா மகாலட்சுமி முத்திரை இதை பாருங்கள் இதை வச்சுட்டு ஸ்ட்ரீம் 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 ஸ்ட்ரீம்னு சொல்லிகிட்டே வரலாம் இந்த ஸ்ட்ரீம் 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 வந்து இந்த முத்திரை வச்சுட்டு சொல்ல சொல்ல டெஃபினட்டாக உங்களுக்கு வந்து பணத்தில் வந்து நல்ல முன்னேற்றம் இருக்கும் பணம்ங்கிறது வந்து அது வியாபாரமாக இருக்கலாம் வேலையாக இருக்கலாம் எதாக இருந்தாலும் நம்ம வாழ்க்கைக்கு இப்போ வந்து பணம் வந்து தேவையாக இருக்குது அதனால தான் நான் பணத்தை பற்றி நிறையா சொல்லியிருக்கேன் அந்த பணம் இல்லைன்னா தான் நம்ம டிப்ரெஷன்லாம் போகிறோம் ஒன்று வந்து நீங்கள் அந்த குலுக்கி சொல்கிறது வந்து யார் வேணாலும் சொல்லலாம் எந்த மதத்தினரும் சொல்லலாம் இந்த ஸ்ட்ரீம் வந்து நீங்கள் வந்து இந்த மகாலட்சுமி மூத்தரை வச்சுட்டு நீங்கள் வந்து சொல்லி பாருங்கள் இதுவும் வந்து ரொம்ப நல்ல எஃபெக்டிவாக இருக்கும் இதெல்லாம் பண்ணி நீங்கள் வாழ்க்கையில் வந்து எந்த பிரச்சனையிலேருந்தும் வெளியில் வர முடியுங்கிறத தான் நான் இதில் சொல்ல விரும்புகிறேன் என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் என்னுடைய ஃபோன் நம்பர் நைன் டூ ஃபோர் எயிட் ஜீரோ சிக்ஸ் டபுள் எயிட் டபுள் நைன் இன்னொரு நம்பர் நைன் ஃபைவ் ஃபோர் நைன் ஃபைவ் ஃபோர் டபுள் டூ எயிட் செவன் எயிட் டபுள் நைன் உங்களுக்கு ஏதாவது வந்து என் கிட்டக்க பொருட்கள் ஆன்மீக பொருட்களோ ஹேர்பெல் ப்ராடக்ட்ஸோ வாங்கிக்கணும்னு இருந்ததுனாக்கா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்கள் ஓகேங்களா நன்றி வணக்கம்